அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் நீங்கள் இந்த பனிரெண்டு ரக்காய்த்துகளை தவறவிட்டு விடாதீர்கள். அப்படி நீங்கள் தவறவிட்டால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாளிகை, ஒரு பெரும் மாளிகையை நீங்கள் தவறவிட்ட ஒருவராக மாறிவிடுகின்றீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒவ்வொரு நாளும் பனிரெண்டு ரக்காத்துகள் சுன்னத் தொழுகின்றாரோ அதற்காக அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டப்படுகிறது, அவர் பெயரில் அந்த கட்டிடம் எழுப்பப்படுகிறது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை எப்படி தொழுக வேண்டும்? புகாரிலே ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் லுகர் தொழுகைக்கு முன் இரண்டு ரக்காத்துகளும், லுகர் தொழுகைக்கு பின் இரண்டு ரக்காத்துகளும், மகரிப் தொழுகைக்கு பின் இரண்டு ரக்காத்துகளும், இஷா தொழுகைக்கு பின் இரண்டு ரக்காத்துகளும் தொழுதிருக்கிறேன். அதேபோல் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தாக இரண்டு ரக்காத்துகள் நாம் தொழுக வேண்டும். ஆக அருமை சகோதரர்களே, இந்த பனிரெண்டு ரக்காத்துகளை தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்காக சொர்க்கத்திலே எழுப்பக்கூடிய மாளிகைக்காக.